நம்ம சிவாலயத்துக்கு போறோம், பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், போனா அமைதியா கோவில்ல ஒரு அரை மணி நேரம்னாச்சு உக்காரு அப்படின்ட்டு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இதுவரையில நமக்கு அதுக்கான நேரம் இருந்தது இல்லையோ என்னமோ தெரியல. போனா அப்படியே கட கட கடன்னு சுத்திக்கிட்டு சாமி கோயிலுக்கு போனேன், அதை கேட்டேன் இதை கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறது. அதனால என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. நீ வேண்டிதான் அவர் உனக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, பசித்த குழந்தை தான் அழுகும், அழுதால்தான் அவர் அன்னைக்கு தெரியும் பால் ஊட்டுவாள். கிடையாது, பசிக்கும் முன்னரே அன்னைக்கு தெரிந்து பால் ஊட்டுவார்கள். அதுதான் உண்மை. அதே போலதான் இறைவனுமே உனக்கு எந்த நேரத்துல எது வேணுமோ அதை செஞ்சிருவார். அதனால நம்ம எதுவும் போய் கேட்கணும்லாம் அவசியம் இல்லை. எனக்கு எல்லாமே இறைவன் தான் அப்படிங்கிற அந்த நிலையில உட்கார்ந்திருக்கும் போது உங்களுக்கான வழி, உங்களுக்கான கதவுகள் அதுவாக திறக்கும். அதுவரையிலும் பொறுத்திருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒருவனை பிடி, அந்த பரபிரம்மத்தை ஒருவனை பிடி, இறுகப்பிடி, எந்த சந்தேகமும் இல்லாமல் பிடி. எந்த கேள்விகளையும் கேட்க வேண்டாம், எந்த சந்தேகங்களையும் எழுப்ப வேண்டாம். பிடித்தால் உடும்பு பிடியாக அவன் பாதத்தை மட்டும் பற்றிக்கொள். அந்த பாதத்தை பற்றி கொண்டவர்களுக்கு என்றுமே வந்துட்டு பலன் இல்லாம போனதில்லை. அவரை சரணாகதி அடைய வேண்டும் என்று நினைத்தால் ஒருவரை, அதையும் சிவனை இறுக பற்றி கொள்ளுங்கள். அவர் ஒருவரை மட்டும் பற்றி கொள்ளுங்கள். அந்த நாமத்தை மட்டும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருங்கள். அமைதியாக காத்திருங்கள். எப்பவுமே வந்துட்டு ஆசா பாசங்களுக்கு நாம் அடிமையாகி விட்டோம் அப்படிங்கும் போது அமைதியா உங்களால இருக்க முடியாது. அதிலிருந்து வெளியே வந்தவர்களுக்குத்தான் அந்த பொறுமையும் அமைதியும் அவர்களிடம் இருக்கும்.